நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதில் இப்போ சமீபத்தில் நடந்த சூப்பர் சிங்கர் ஜூனியரில் மற்ற போட்டியாளர்கள்லாம் பாடுறதுக்கு ரொம்பவே யோசிக்கிற கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை ஒவ்வொரு வாரமும் அற்புதமாக பாடி மக்கள் மனதை பெரிய அளவில் கவர்ந்த திறமையான குழந்தை தான் ஸ்ரீனிதா. அவங்க தான் இந்த ஜூனியர் சீசனுடைய டைட்டில் வின்னராகவும் வெற்றி பெற்றிருந்தாங்க. அப்படிப்பட்ட நம்ம ஸ்ரீனிதா அவர்கள் இசையமைப்பாளர் வித்யாசாகருடைய இசையில சுஜாதா மோகன் மற்றும் கிருஷ்ணச்சந்திரன் அவர்கள் பாடிய பாடலும் இப்ப லோகேஷ் கனகராஜ் மற்றும் தளபதி விஜயனுடைய லியோ படத்துல வந்து செம்ம Trending ல இருக்க மெகா ஹிட் பாடலான தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும்ன்ற பாடலை எடுத்து அது ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க.
எட்டு நெல்ல போல அவசரமா சமஞ்ச மக பஞ்சத்துக்கு ஆதாரமா மஞ்ச குட்டி போட்டு பூனை போல காலை சுத்தி குழஞ்ச பாவம் முன்னு நீவி விட்டா கல்லு போட துணிஞ்ச சொந்தக்காரன் நான் தானே தொட்டு பார்க்க கூடாதா? கண்ணும் தொடும் கயிறிண்டும் கீழே கொஞ்சம் நிழலாதா?
அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன வயசுலேயே நிறைய கஷ்டமான பாடல்களை எடுத்து நிறைய சாதனைகளை படைச்சு சூப்பர் சிங்கர்லி டைட்டில் வின்னரான நம்ம ஸ்ரீனிதா அவர்களை பற்றியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பற்றியும் அவங்க வித்யாசாகர் மற்றும் சுஜாதா மோகனுடைய தாமரை பூக்குன்ற பாடலை எடுத்தா செம்ம சூப்பராக பாடி அசத்திருக்கிறத பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பற்றி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பற்றியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.